பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மத்தியில் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி RTI ஆர்வலர் திரு காளிதாசன் மத்தியில் வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு என்ன நம்ம டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நம்ம மனு பண்ணிட்டு நமக்கான தகவலை பிஐஓ கொடுக்கும்போது பக்கத்துக்கு 2 ரூபா மேனியில் ஒரு 5 பக்கம் 10 பக்கம் அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து அதை பே பண்ணிவிட்டு வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பதில் போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் தலைப்பு ஒன்று கொடுப்பாங்க. இந்த அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் பணம் செலுத்திட்டு அதை நகலை வந்து இங்கே அனுப்பும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட தகவலை தருவோம். இதை பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம ட்ரெஸரிக்கு போய் நம்ம அவங்க வந்து பேப்பர் மேனுவல் பேப்பர் கொடுப்பாங்க. நம்ம அதை மேனுவல் பேப்பர் மூணு ரசீது இருக்குதுல, நம்ம ஒரு ரசீதை ஃபுல்லப் பண்ணி அங்கே ட்ரெஸரியில் கொடுத்துட்டு ஒரு ரசீதை வந்து நம்ம இங்கே நம்ம எஸ்பிஐ பேங்கோ இல்லை ஐஓபி பேங்கில் பணம் செலுத்திட்டு அவங்கள்ட்ட ஒரு ரசீது கொடுத்துட்டு நம்ம பணம் எங்கே வாங்குறோமோ அங்கே கொண்டாந்து ஒரு ரசீது நம்ம கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் மாற்றி எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் எல்லாமே நீங்கள் இ சலான் மூலம் நீங்கள் வந்து அரசு கருவூலத்தில் ட்ரெஸரியில் கட்டிட்டு நீங்கள் அந்த சலானை வந்து எப்படி அனுப்புறது அப்படிங்கிற ஒரு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை குறித்து கொஞ்சம் நடைமுறை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இப்போ அரசாங்கமே என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன் கருவூலம் அப்படின்ற ஒரு தமிழ்நாடு கருவூலம்ன்ற ஒரு இணையதளம் தொடங்கி இந்த இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இதுகளுக்கு நம்ம ஃபீஸ் பண்ணலாம். சர்வே பண்ணுறது கூட இப்போ ஆன்லைன்லேயே கட்டணம் செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம RTI மூலமாக கட்டணம் செலுத்துறதுக்கு karuvulam.tn.gov.in ஒரு இணையதளம் வந்திருக்கு. அந்த இணையதளத்தில் போனீங்கன்னா முதல் பேஜ்லேயே சலான் தான் காட்டும் உங்களுக்கு. ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுறது அப்படின்றது.
உங்களுக்கு லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம்.
ஆமாம், எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செலுத்துபவர் யாருன்னா பப்ளிக் தான் செலுத்துகிறோம். அதனால் அதை வந்து அதை நீங்கள் யாரும் சேஞ்ச் பண்ண முடியாது, எடிட் பண்ண முடியாது. செலுத்துபவர் பெயரில் நீங்கள் உங்களோட பெயரை நீங்கள் குறிப்பிட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் எல்லா தகவலையும் வந்து நீங்கள் கட்டாயம் பூர்த்தி செய்யணும்னு கிடையாது. அதில் கட்டாயமாக பூர்த்தி செய்யக்கூடிய தகவல்னு சொல்லி சிவப்பு கலரில் மேற்கோள் காட்டியிருப்பாங்க. நீங்கள் அந்த தகவலை மட்டும் நீங்கள் பூர்த்தி செஞ்சாலே போதும். உங்கள் பெயர் கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துறீங்க. உங்கள் தெரு, எந்த ஏரியா, மாநிலம், மாவட்டம், அஞ்சல் குறியீட்டு எண் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஆதார் எண் வந்து ஆதார் எண்ணும் மின்னஞ்சலும் இதில் கட்டாயம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதனால் ஆதார் எண் கொடுக்கன்ற அவசியம் இல்லை. மின்னஞ்சல் வேணால் கொடுத்துக்கிறங்க. ஒரு நீங்கள் கன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் மெயிலில் வரா இருந்தால் உங்களுக்கு அதில் வந்துக்கலாம். அது போக வந்து காலகட்டம்னு சொல்லி ஒரு டேப் இருக்குது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்டு இந்த காலம் அந்த காலம் இல்லை, சர்வே பண்ணுறவங்களுக்கு வேணால் அந்த காலங்கள் இருக்கலாம். வேறு ஏதாச்சும் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு வேணால் காலகட்டம் இருக்கலாம். நமக்கு அது வராது. ஆனால் நீங்கள் அதுவும் கட்டாயம் இல்லாத விட்டுலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் மாவட்டம் காட்டும். இந்த மாவட்டத்தில் நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நீங்கள் மனு செஞ்சிருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்கள் குறிப்பிட்டு தேர்வு செஞ்சுக்கலாம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம்ன்றதால நம்ம சுருக்கமாக ராமநாதபுரம்ன்ற இதை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் துறை, உங்களுக்கு வந்து பொது தகவல் வந்து பதில் அனுப்பும்போது அதுலேயே அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க, இந்த துறையின் கீழ் இந்த வங்கி தலைப்பின் கீழ் கட்டணம்னு சொல்லிடுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா RTIக்கு வந்து நம்ம இதுவரை செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஒரே ஒரு அக்கௌண்ட் தான் இருக்குது. 03501 தான் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், மனிதவள மேலாண்மை மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை. அந்த இதில் மட்டும்தான் பெரும்பாலும் RTI அது கீழே தான் வருது, மனிதவள மேலாண்மை கீழே தான் வருது. நம்ம அதனால் அந்த துறையின் கீழே அதே தேர்வு செஞ்சிட்டோம். அதுக்கு கீழே இருக்கிற நம்ம எந்த மாவட்டத்தோட முக்கிய அந்த மாவட்டத்தோட கருவூலம், முக்கிய கருவூலம்ன்றதை நம்ம அதையும் தேர்வு செஞ்சுட்டு அதுக்கு கீழே நீங்கள் வந்து தானாக அக்கௌண்ட் நம்பர் வந்துடுது பை டிஃபால்ட்டாகவே. அதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் சேவை விவரத்தில் தான் நீங்கள் என்ன மாதிரி துறைக்கு மறுபடியும் பண்ண போறீங்கன்றதை பொறுத்து, வருவாய்த்துறையா அல்லது வேற ஏதாவது ஊராட்சிகள் துறையா, இல்லை நீங்கள் எந்த துறையின் கீழ் தகவல் கேட்டீங்களோ அந்த தகவல் வந்து அந்த துறைக்கான கோடை வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் வந்து எந்த தகவல்ன்றதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் நான் வந்து 03501 இதிலே மனிதவள மேலாண்மை நானே இதில் கொடுத்துறேன். இது எல்லாமே நீங்கள் டீட்டெயில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இதில் தான் நீங்கள் முக்கியமானதை ஃபில் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஜெனரேட் சர்வீஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா தான் அது ட்ராப் டவுனில் வந்து உங்களுக்கு கேப்சர் ஆகும். இப்போ ஜெனரேட் சர்வீஸ் கொடுத்ததுக்கப்புறம் அந்த டிக் பாக்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இதில் RTI கீழே தான் நம்ம கட்டணம் செலுத்த வரோம். அதனால இதில் RTIன்னு காட்டும். நீங்கள் அதிலே RTI கொடுத்துறீங்க. வரவின வகை ரிசிப்ட் டைப் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம், சப் டைப்பும் தகவல் அறியும் உரிமை சட்டம் தான் இதில் கொடுக்க போறீங்க. இப்படி கொடுத்ததுக்கப்புறம் இந்த கணக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா உங்கள் பொது தகவலர் உங்கள் கடிதத்தில் கொடுத்துருக்க அதே தலைப்பு எண் தான் இதில் காட்டும். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா தகவல் உரிமை சட்டத்துக்கு ஒரே கணக்கு எண் தான் பராமரிக்கப்படுகிறது. அதனால் நீங்கள் எந்த தலைப்பு எந்த இது தேடி படிச்சு வந்தாலும் தானாக இந்த கணக்கு தலைப்பு எண் தான் வந்துடும். அது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தொகை வந்து நீங்கள் எத்தனை பக்கத்துக்கு நீங்கள் கட்டணம் செலுத்த போறீங்களோ அந்த பக்கத்துக்கான தொகையை எழுதுங்க. நான் சும்மா ஒரு 50 ரூபாய்ன்னு சொல்லி இதில் போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் இது வந்து
ஒரு பக்கத்துக்கு 2 ரூபாய் அவங்களே சொல்லியிருப்பாங்க, இத்தனை பக்கம் இருக்கு, இவ்வளோ ரூபா நீங்கள் பே பண்ணிட்டு வாங்கி கொடுத்துட்டு வாங்கிக்கிறீங்களா, அவ்வளோ ரூபாய் நீங்கள் வந்து
அவ்வளோ ரூபாய் தான் நீங்கள் போடணும். நீங்கள் கூடவும் போட தேவையில்ல, குறைச்சும் போட தேவையில்ல, அந்த கட்டணம் மட்டும் போட்டால் போதும். துறையின் குறிப்பு எண், இதில் வந்து டிபார்ட்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர், நீங்கள் எந்த மனுக்காக நீங்கள் கட்டணம் செலுத்துறீங்களோ உங்களுக்கு எந்த அரசு தரப்புலேருந்து எந்த கடிதம் வந்தாலும் அதில் வந்து நாக்கா எண் மூக்கா எண் சொல்லி ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும்.
இந்த மூலையில போட்டிருப்பாங்க இந்த மாதிரி.
அந்த ஆமாம் மேலே கடித எண்ணுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த கடித எண்ணை நீங்கள் இதில் குறிப்பிட்டுக்கிறீங்க, சரிங்களா? அந்த கடித எண் துறை குறிப்பு எண் இல்லை, அந்த கடித எண் குறிப்புல வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரெஃபரன்ஸ், அதாவது பக்கம் இத்தனை பக்கங்கள் இன்ட்டு இவ்வளோ ரூபாய் கட்டியுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஒரு நினைவுக்காக நீங்கள் என்ன தகவல் வேணுமோ நீங்கள் வந்து அதில் குறிப்பு எடுத்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? இப்போ அதை போட்டதுக்கப்புறம் கீழே செலுத்தும் தொகை நான் ஏற்கனவே 50 கொடுத்ததால இதில் 50ன்னு வந்துருச்சு. இந்த இதை வந்து நீங்கள் ஆட் ரோன்னு கொடுத்தீங்கன்னா ஆட் ஆயிரும். இது வந்து நீங்கள் ஒரு தலைப்புக்கு மட்டும் நீங்கள் பணம் செலுத்துறா இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கூடுதலாக மற்ற தலைப்பு செலுத்துறதால நீங்கள் அதுக்கு கீழே மறுபடியும் ட்ராப் டவுன் இருக்குது. வேறு என்ன தகவல் வேணுமோ நீங்கள் 2-3 தகவல் வந்து வேறு வேறு அலுவலகத்துல கேட்கும்போது அவங்களுக்கு வந்து நீங்கள் கூடுதலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்க்கன்னு கொடுத்ததுக்கப்புறம் பணம் செலுத்த வங்கியை தேர்ந்தெடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது அரசு சார்ந்த நிறுவனன்றதுல அரசுக்கு தான் நம்ம செலுத்துறதுனால அரசு பெரும் இது அரசு சார்ந்த செயல்பாடுன்றதால அரசு வந்து பெரும்பாலும் அரசுடைமையாக்கப்பட்ட தேசியமயமாக்கப்பட்ட வங்கியை மட்டும்தான் நமக்கு அதில் கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா State Bank of India, Bank of Baroda, Indian Overseas Bank, Indian Bank, இந்த ஒரு 4 வகையான பேங்க் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இது போக any bank NEFT or RTGS அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இல்லாத பேங்க்லேருந்து பணம் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எனி பேங்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போகும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தும் முறை வந்து ஆன்லைனில் ஆஃப்லைனாக கேட்டிருக்காங்க. ஆஃப்லைனில் அலைய வேணான்றதுக்காக தான் நம்ம ஆன்லைன்லேயே வந்தோம். ஆனால் திரும்ப யாரும் அதை ஆஃப்லைனில் தேர்வு பண்ண மாட்டோம். நீங்கள் ஆன்லைன்லேயே தேர்வு பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா இதில் என்ன தகவல் உங்களுக்கு ஏதாச்சும் விடுபட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிலே காட்டிடும், சரிங்களா? அதில் நீங்கள் விடுபட்ட தகவல் எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது எல்லாத்தையும் தேர்வு செஞ்சு நீங்கள் சப்மிட் பண்ணும்போது தானாக உங்களுக்கு வந்து கட்டணம் செலுத்தக்கூடிய அந்த பகுதிக்கு போயிடும். நீங்கள் அதில் வந்து நீங்கள் டெபிட் கார்ட்லேயோ கிரெடிட் கார்ட்லேயோ இல்லை நெட் பேங்கிங் மூலமாக நீங்கள் தாராளமாக எந்த வங்கியாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு தேர்வு செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உள்ளே போய் நீங்கள் பணத்தை கட்டிக்கலாம். இது வந்து ஒரே ஒரு பக்கம் தான் நம்ம பூர்த்தி பண்ண போகிறோம். இது வங்கிகள் வந்து இங்கே இங்கேயும் அலையிறதுக்கு இல்லாமல் உங்கள் அடிப்படை தகவல் மட்டும் கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் கட்டி முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கணும்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். நீங்கள் அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி
ஆமாம், நீங்கள் இதை அப்படியே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதே நீங்கள் வந்து பொது தகவல்கள் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் சொன்ன தலைப்புலாம் நான் வங்கி கட்டணம் செலுத்திட்டேன், அதுக்கான ரசீதத்தோட இணைச்சிருக்கேன், அதனால் நான் கேட்ட ஆவணங்களை தாங்கன்னு சொல்லி நீங்கள் பதில்னா அவங்க உங்கள் ஆவணங்களை தர போகிறாங்க. முடியாத பட்சத்தில் மறுபடியும் மனு அனுப்ப முடியலைன்னா நீங்கள் அதை அட்டாச் பண்ணி நீங்கள் மெயிலோட அனுப்பிச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி அந்த லெட்டர் நம்பர் அதில் நீங்கள் லெட்டர் நம்பர் தான் நீங்கள் குறிப்பு பண்ணணும்.
தாராளமாக தாராளமாக.
ஏன்னா அப்போதான் தெரியும் இந்த லெட்டர் சார்ந்த மனுக்கு தான் பண்ணியிருக்கான்றது.
இல்லை, நீங்கள் ஒரு இது டைப் பண்ணணும். ஆல்ரெடி மெயில் அனுப்புனாலுமே நீங்கள் ஒரு பிடிஎஃப் டைப் பண்ணணும். இந்த தேதியில் நான் அந்த அலுவலகத்துக்கு நான் அந்த R1ல மனு பண்ணியிருந்தேன், இந்த தேதியில் வந்து நீங்கள் இந்த கடிதத்தை வந்து நீங்கள் எனக்கு அனுப்பியிருக்கேன்னு கடித நம்பரை மேற்கோள் காட்டி அந்த கடிதத்தை நீங்கள் வந்து இத்தனாவது இனம், இப்போ 7 இனம் நம்ம கேட்டிருக்கோம்னா அதில் 2 இனத்துக்கு பணம் கட்ட சொல்லியிருக்காங்க. தகவல் 5க்கும் 4க்கும் கட்டுங்க அப்படின்னு சொன்னால் 5க்கும் 4க்கும் இவ்வளோ கட்ட சொல்லியிருக்கேன், நான் கட்டியிருக்கேன், ஆகவே வந்து கட்டின ரிசிப்டை இதோட இணைச்சிருக்கேன், நீங்கள் வந்து எனக்கு வந்து அஞ்சல் வழியில் அந்த பேப்பரெல்லாம் அனுப்பி வச்சிருன்னு சொல்லி நீங்கள் ஒரு எழுதிட்டு நீங்கள் என்ன செய்யணும், அது ஒரு பிடிஎஃப் வந்து இந்த நீங்கள் ஈச்சலான் கட்டின அந்த பிடிஎஃப்பையும் சேர்த்து ஒன்றா வச்சு அட்டன் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் சம்மந்தப்பட்ட நீங்கள் எந்த அலுவலகத்தில் உங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்களோ அந்த அலுவலகத்துக்கு அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பதில் அனுப்பி விட்ருவாங்க. அனுப்பி விட்டுட்டு நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. அவங்களுடைய லேண்ட்லைன் தொலைபேசிக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுத்த இந்த RTI பதிவு பண்ணியிருக்கேன், இதுக்கு வந்து நான் வந்து ஈச்சலான் பே பண்ணிட்டு அதுக்கான உங்களுக்கு மெயில் அனுப்பியிருக்கேன், மெயிலை செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு பதிலை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடணும். ஸோ அப்படி நான் மெயில் அனுப்பி நான் ஈச்சலான் கட்டிட்டு வாங்கின பதில் தான் இந்த 25 பக்கம். ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து மெயில் அனுப்புறவங்க கட்டாயமாக நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த அலுவலகத்துக்கு சொல்லிடணும்.
ஏன்னா அரசு மெயில வந்து எல்லாரும் பாக்குறாங்கன்றது ஒரு தெரியாது.
எல்லாரும் பார்க்கணும். எஸ் எஸ், அந்த ஒரு
இதே நீங்க பதிவு தபால் அமைச்சுன்னா நீங்க ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை. இதே பதிவு அனுப்பலாம்.
கண்டிப்பா பார்த்து
நீங்கள் அதே வாங்கிட்டு இது எவ்வளோ செலவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காண்டி நாங்கள் மெயில் அனுப்ப சொல்றோம்.
பதிவு தபால்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா மறுபடியும் நீங்க செலவு பண்ணி நீங்க அனுப்ப வேண்டியதா இருக்கும்.
மறுபடியும் நீங்கள் அங்கே 6-1 பிரிண்ட் எடுத்து வச்சு அவங்க கொடுத்த பதிலை வந்து கரெக்டாக அதில் மேற்கோள் காட்டி நீங்கள் ஈச்சலான பிரிண்ட் பண்ணி மறுபடியும் அவங்களுக்கு அனுப்புறதுக்கு அதுக்கு ஒரு 30 ரூபா செலவாகும். ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரி மெயில் அனுப்பிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறக்காண்டி சொல்றேன்.
கண்டிப்பா நண்பர்கள் வந்து இதை பயன்படுத்துங்க. இதுல ஏதாச்சும் இதுல வந்து நிறைய பேர் பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா சர்வர் டவுன் இருந்துச்சுன்னா அந்த நம்பர் காட்டாது, இல்ல மாவட்டங்களில் ஒரு சில தகவல் வர இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. ஆனால் இது ஒரு முன்னோட்டமா வச்சிருக்காங்க. இதுல இது மாதிரி நம்ம ஆங்கிலத்தோட இது மாதிரி பக்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதையும் எதிர்காலத்துல சரி பண்ணிட்டாங்கன்னா இன்னும் எளிமையா இருக்கும்.
இதே அலுவலகத்துக்கு வந்து என்னன்னா எனக்கு பதில் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு கணக்கு தலைப்பை மேற்கோள் காட்டிட்டாங்க, பழைய கணக்கு தலைப்பு. அந்த கணக்கு தலைப்பை இதில் போட்டதுக்கு வரவே இல்லை. அப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இப்போ ஆர்டியோட இப்போ நம்ம சொல்லிக் கொடுத்த இந்த கணக்கு தலைப்பு தான் இப்போ இருக்கு. நம்ம அந்த கணக்கு தலைப்புல ஈச்சலான் செலுத்திட்டு நம்ம அவங்களுக்கு என்ன வச்சோம்னா, இனி வரும் காலங்களில் இந்த கணக்கு தலைப்பை கொடுக்காதீங்க, இந்த புதிய கணக்கு தலைப்பை கொடுங்கன்னு சொல்லி நாமளே அவங்களுக்கு ரிக்வஸ்ட் வச்சிருக்கோம்.
கொடுக்காதீங்க. ஆமா, ஏன்னா நம்ம அப்டேட் ஆனாலும் அலுவலகம் அப்டேட் ஆகாம இருக்குது.
நிறைய அலுவலகங்கள் தெரியாம கணக்கு தலைப்பு எதுனே தெரியாம கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து நீங்க வந்து அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவைன்னா, இந்த மாதிரி நீங்க முறையை ஃபாலோ பண்ணி ஆன்லைன்ல கட்டும்போது வரக்கூடிய ஆர்டிஐக்கான கணக்கு தலைப்பு தான் RTI fees கட்டுறதுக்கான கணக்கு. அதனால குழம்ப தேவை கிடையாது.
சகோதரருக்கு பழைய நம்பருக்கு அனுப்புனது காரணம் ஆல்ரெடி அவங்க பதில் அனுப்புறதுக்கு ஒரு டெம்ப்ளேட் அடிச்சு வச்சிருப்பாங்க போல.
கண்டிப்பா
இதுல வந்து பதிலை மட்டும் மென்ஷன் பண்ணி அப்படியே அனுப்பிச்சு விடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
அப்படியே
கண்டிப்பா உறவுகளை பயன்படுத்தி பயன்பெறுங்க.
RTI பயன்படுத்தக்கூடிய உறவுகள் இதை கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பாங்க இந்த மாதிரி வந்து.
கண்டிப்பா.
அதனாலதான் உங்களுக்கு ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு சைட்ல வந்து ஷோ பண்ணோம்.
ஏன்னா இப்ப 4 ரூபா கட்டுறதுக்காக நம்ம பேங்குக்கு போகணுமான்னு சொல்லி ஒரு இதுல வந்து விட்டுருவாங்க. ஆனா அந்த 4 ரூபாய் கட்டி வாங்கக்கூடிய ஆவணம் முக்கியமான ஆவணமா இருக்கும்.
கண்டிப்பா எஸ்,
அதனால வந்து இனிமே அந்த மாதிரி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கவலைப்படுங்க, நீங்களே வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
எளிதாக நீங்களே கட்டிக்கலாம்.
மீண்டும் ஏதாவது உங்களுக்கு RTI சம்பந்தமான உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது இது மாதிரி நாங்கள் உங்களுக்கு உங்களுடைய பதிலுக்கு நாங்கள் வந்து ஒரு வீடியோ, மாற்று வீடியோ பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். மீண்டும் நல்ல உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி.